கொரியா திரைப்பட திருவிழா காரைக்குடியில் இன்று துவக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூரில் உள்ள நாச்சியப்பா சுவாமிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சென்னை சர்வதேச திரைப்பட விழாக்குழு மற்றும் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் ஆகியவற்றுடன் இணைந்து நடத்தும் கொரியா திரைப்பட திருவிழா காரைக்குடியில் உள்ள கோவிலூர் ஆண்டவர் மண்டபத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இன்று நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு கோவிலூர் ஆதீனம் நாராயண தேசிக சுவாமிகள் தலைமை உரையாற்றினார். கோவிலூர் மடாலய கல்விக் குழுமத்தின் தாளாளர் மா வீரப்பன் முன்னிலை வகித்தார். நாச்சியப்பா சுவாமிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் ரே சந்திரசேகர் வரவேற்புரை ஆற்றினார். அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் க ரவி துவக்க உரையாற்றினார். திரைப்பட தயாரிப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பழ கருப்பையா சிறப்புரையாற்றினார். விழா முடிவில் நாச்சியப்பா சுவாமிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் காட்சி தொடர்பியல் துறைத் தலைவர் வ பாண்டியராஜ் நன்றி கூறினார். முதல் நாள் நிகழ்ச்சியில் சீக்ரெட்லி கிரேட்லி என்ற திரைப்படமும் தி த்ரோன் என்ற திரைப்படமும் ஒளிபரப்பாகின்றன. இரண்டாம் நாள் நிகழ்ச்சிகள் நாளை கோவிலூர் நாச்சியப்பா சுவாமிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் காட்சி தொடர்பியல் துறையில் காலை பத்து மணிக்கு துவங்குகிறது. முதலில் ஏ டாக்ஸி டிரைவர் என்ற திரைப்படமும், மதியம் ஒரு மணிக்கு டனல் என்ற திரைப்படமும், பிற்பகல் மூன்று மணிக்கு குவாயியே மானேஸ்வர் பாய் என்ற திரைப்படமும் திரையிடப்பட உள்ளன.